மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு அனைத்து சமுதாய மக்களுக்கும் உரிமையை பெற்றுத்தரும் மாநாடாக அமையும் என பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் மத்திய மாவட்ட செயலாளர் அனந்த கிருஷ்ணன் தலைமையில் ஆவடியில் நடைபெற்றது. இதில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் கே பாலு, முன்னாள் மாநில துணைத் தலைவர் கே என் சேகர், மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொன் கங்காதரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாடு அனைத்து மக்களுக்கும் உரிமையை பெற்றுத்தரும் மாநாடாக அமையும் என ஜி கே மணி தெரிவித்தார். மாவட்ட செயலாளர்கள் து சேகர், சிவபிரகாசம், தினேஷ்குமார், மாவட்ட தலைவர்கள் பாண்டுரங்கன், ரமேஷ் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
வரக்கூடிய மே மாதம் பதினொன்னாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாமல்லபுரம் அருகில் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டை மிக பிரம்மாண்டமான மாநாடாக நடத்தியிருக்கிறோம். மக்களின் தமிழ்நாட்டை மேம்படுத்துவதற்கு வன்னியர்களுக்கும் மற்ற எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிமையை பெற்றுத் தருகிற மாநாடா, உரிமையை முன்வைக்கிற மாநாடா இந்த மாநாடு அமையும்.
இதேபோல் திருவண்ணாமலையில் தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தேர்தல் பணிக்குழு துணைத் தலைவர் ராமகன்னியப்பன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து பெருந்திரளாக மாநாட்டில் பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. மாநில செயற்குழு உறுப்பினர் காளிதாஸ், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் நாராயணசாமி, மாவட்ட தலைவர் பெரியசாமி உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இந்த கூட்டத்தின் வாயிலாக சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாட்டில் அதிகபட்சமாக இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் இணைந்து இந்த மாவட்டத்தின் சார்பில் இருபதாயிரம் பேர் கலந்து கொள்வது என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இதனிடையே ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சர்க்கரைக்கோட்டை பறவைகள் சரணாலயத்தை பாதுகாக்க கோரி பசுமை தாயகம் துணை பொதுச் செயலாளர் கர்ண மகாராஜா தலைமையில் பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் ஜெயகணேஷ், பாமக மாவட்ட செயலாளர் ஹக்கீம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நீர்நிலைகளை பாதுகாக்க கோரி கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர்.
தமிழகத்தின் அனைத்து சதுப்பு நில காடுகளை பாதுகாக்க வேண்டி தமிழகம் முழுவதும் பசுமை தாயகத்தால் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயத்தை காத்து இந்த ஈர நிலத்தை பாதுகாக்க வலியுறுத்தி இன்று ராமநாதபுரத்தில் அனைத்து மக்கள் சார்பிலும் பசுமை தாயகம் சார்பிலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.